நேற்றைக்கு என்னுடைய மருமகன் துபாயில் இருக்கிறார். அவருக்கு ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்தை கேட்கிற போது, இன்னைக்கு வாரத்தில் முதல் நாள் இல்லையா, வேலை நாள் இல்லையா என்று கேட்கும்போது அவர் சொன்னார், இன்னைக்கு லீவு, ஏன்னா மீலாது நபிக்காக யுஏஇ முழுக்க லீவு விடப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னார். எத்தனை வருஷமான்னு கேட்டேன், ஏன்னா எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் சொன்னார், அது வழக்கமாக உள்ளது தானே, சவுதியில் மட்டும்தான் கிடையாது, யுஏஇல மீலாதுக்காக லீவு விடப்படுகிறது என்று சொன்னார். இது எனக்கு ஒரு குரான் வசனத்தை ஞாபகம் காட்டியது. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வரஃபாய்னா லக்க திக்ரக், உம்முடைய புகழை நான் உயர்த்தி இருக்கிறேன். மனுஷன் உயர்த்தல, அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறான். எனவே ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை என்று தமிழ்நாட்டு கவிஞன் சொன்ன மாதிரி, வெற்று கூச்சல்களால் ரசூலுல்லாவுடைய மீலாத் என்பது கிடையாது என்று ஒரு கூட்டம் ஈசல்கள் போன்று முளைத்து சமுதாயத்தை கொத்திக்கொண்டே இருந்தாலும் அல்லாஹு தாலா உலகம் முழுக்க அவர்களுடைய புகழை மீண்டும் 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 பேசச் செய்து கொண்டே இருக்கிறான். அந்த வகையிலே சிறப்பாக நடைபெறுகிற இந்த மீலாது நிகழ்ச்சியின் துவக்கமாக நன்றி. ரபியுல் அவல் மாதம் வந்துருச்சுன்னா நம்ம பள்ளிவாசலில் ஃபுல்லாக மௌலிது ஓதுறோம். மௌலிது ஓதுறதை பார்த்துட்டு ஒரு மாதிரி இளக்காரமாக போகிற ஆள் இருக்குது. சில பேர் நம்ம காது படவே இது முஸ்லீம் பள்ளிவாசல் மாதிரி தெரியலையே என்று சொல்லிட்டு போகிற ஆள் கூட இருக்குது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை புரட்டி பார்க்காமல் அல்லது கண்ணை மறைச்சிக்கிட்டு மேலேயும் கீழேயும் பார்ப்பாங்க, நடுவில் இருக்கிற ஹதீஸை பார்க்க மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலிலே, வேற எங்கேயும் இல்லை, பள்ளிவாசலிலே தொழுகை முடிந்ததற்கு பிறகு ஹஸ்ஸான் இப்னு சாபித்தை அழைத்து, நீ அல்லாஹுடைய ரசூலுடைய பிரதான கவிஞனாக இருக்கிறாய், ஆஸ்தான கவிஞர், உனக்கு நான் மேடை போட்டு தருகிறேன்னு சொல்லி மேடை போட்டு கொடுத்து அதுக்கு மேலே ஏறி நின்று எதிரிகள் பாடக்கூடிய வசை கவிகளுக்கெல்லாம் பதில் பாடுன்னு சொன்னாங்க. நீ அல்லாஹுவை ரசூலை பாடுகிற வரையில உன்னுடைய நாவிலே ஜிப்ரையில் கவிதை எடுத்து கொடுக்கிறார் என்று சொன்னார்கள். ஒருவேளை இந்த மாதிரி பள்ளியாசம் முஸ்லீம் பள்ளியாசலா இல்லை இருக்கிற மாதிரி தெரியலையேன்னு சொல்ற ஆட்கள்லாம் ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்திருந்தாங்கன்னா இவர் முஸ்லீமா தெரியலையேன்னு சொல்லியிருப்பாங்க, நவுது பில்லா. எனவே அப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் காதிலேயே வாங்காமல் நபிகள் நாயகத்தினுடைய புகழை தொடராக நம்மை போன்ற பள்ளிகள் பரப்பிக்கொண்டே இருக்கின்றன என்பதை சொல்லி அடுத்து நன்றி.
மலேசியாவில் கிள்ளான் பள்ளின்னு ஒரு பள்ளி இருக்குது. கிள்ளான் மாநிலத்திலே ஒரு பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளியில் இருக்கிறவர்கள் தலைவர் மற்றவங்கெல்லாம் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் பன்னிரெண்டு நாள் அங்கே மௌலிது ஓதுவாங்க. பன்னிரெண்டாவது நாள் நம்ம ஊர்ல ஒரு காலத்தில் இருந்தது. பன்னிரெண்டாவது நாள் மௌலிது ஓதிட்டு சாப்பாடாக்கி எல்லாருக்கும் கொடுத்து வீட்டில் போய் அந்த சாப்பாட்டை தான் சாப்பிடுவாங்க பன்னெண்டு மணிக்கு மேலே. அப்படிலாம் இருந்திருக்குது. ஆனால் அந்த கிள்ளான் பள்ளி வாசல்ல நைட்டில் ஒரு பத்து மணிக்கு எல்லாம் முடியுதுன்னா, பத்து மணிக்கு முடிஞ்ச பிறகு அரசாங்கத்தினுடைய தூதுவர் ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு வருவார். அந்த மாநிலத்தினுடைய இளவரசர் ஒருத்தர் இருப்பார், கவர்னர் மாதிரி. அந்த இளவரசருடைய தூதுவர் வந்து இங்க கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாட்டை ரெண்டு கையினாலையும் மரியாதையோடு ஏந்தி கொண்டு போய் சிற்றரசர்கிட்ட கொண்டு சேர்க்கணும். இது ரொம்ப காலமா நடைமுறையில இருந்திருக்கு. காரணம் என்னன்னா, மலாய் மக்கள்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலிது ஷரீஃப் அதிகமா பழக்கத்தில் இல்லாத நேரம். ஆனால் தமிழ் முஸ்லிம்கள்லாம் இப்படி ஓதுறாங்களேன்னு அந்த சிற்றரசர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சி ஒரு தடவை வந்திருக்கும் போது வருஷ வருஷம் எனக்கு அனுப்பி வச்சிடணும், உங்களுடைய பரக்கத்தை அங்க வரணும்னு சொல்லி அரண்மனைக்கே போய் சேர்ற அளவுக்கு ஒரு ஏற்பாட்டை பண்ணாராம். அந்த அளவுக்கெல்லாம் மரியாதைகள் ஒரு காலத்தில் இருந்தது. இடையிலே சில காலம் ஒரு தொய்வு ஏற்பட்டால் கூட இன்றைக்கு நீங்கள் இன்டர்நெட்ல எங்க திறந்தாலும் சரி, அபுதாபியில நேற்று நைட்டு இன்டர்நெட்ல நேரடியாக மௌலிது ஓதக்கூடிய சபையை மூணு மணி நேரம் நடந்த சபையை நேரடியாக ஒளிபரப்புனாங்க. இது மாதிரி நிறைய மௌலிதுகள் நீங்க எங்க தேடினாலும் கிடைக்குது. அந்த அளவிற்கு அல்லாஹ் சொன்ன மாதிரி நான் ரசூலுல்லாவுடைய புகழை உயர்த்தி இருக்கிறேன் என்றானே, அது மாதிரி இன்றைக்கு நாம் ரசூலுல்லாவுடைய புகழை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக மரிய